இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் இயேசுடைய இந்த வசனம் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆறுதலை, நமக்கென்று ஒருவர் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கிறது. இன்று ஒரு சில வேளைகளிலே நாம் இப்படித்தான் சோர்ந்து போய்விடுகிறோம், உடைந்து போயிருக்கிறோம். திடீரென்று நாம் எதிர்பாராத ஒரு இழப்பு, இறப்பு, அவமானம், தோல்வி, எதிர்கொள்ள முடியாத அளவிற்கான சவால்கள், பிரச்சனைகள், காயங்கள், இப்படியாக நாம் வேதனைப்பட்டு சோர்ந்து போயிருக்கக்கூடிய வேளையிலே இந்த வசனம் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு நமக்கு உண்மையான இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடியவர். பல நேரங்களிலே இந்த சோகமான துக்கமான வேளைகளிலே நம் ஆண்டவரை விட்டுவிட்டு எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி நாம் உடைந்து போய் கிடக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்முடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார்.
இறந்த லாசரை உயிரோடு எழுப்பிய வல்லமையான இறைவன். கடலிலே கொந்தளிப்பு, படகு அலைக்கழிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையிலும் இறையாதே, அமைதியாயிரு என்று சொல்லி இயற்கையை அமைதிப்படுத்திய இறைவன். இந்த வல்லமையான தெய்வம் இந்த நாளிலே நம்மை அழைக்கிறது. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். எனவே நாம் ஆண்டவர் இயேசுவிடம் போவோம். இந்த ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறார். இன்று பல நேரங்களிலே நாம் இப்படியான ஒரு தோல்வியில் இருக்கிற பொழுது நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த துன்பத்திலிருந்து வருவதற்கு நான் இப்படியாக குடிக்கிறேன், இந்த தவறை செய்கிறேன் என்று நம்மை நாம் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய தவறுக்கு ஒரு காரணத்தை சொல்லி நம்மை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, உலகம் தர முடியாத அமைதியை நம் ஆண்டவர் மட்டுமே நமக்கு கொடுக்க முடியும். அந்த ஆண்டவர் எப்படி நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார்? அவர் நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களின் வழியாக கொடுக்கலாம். இந்த இயற்கையின் வழியாக நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கலாம். நல்ல இசையின் வழியாக, நல்ல ஒரு வாசிப்பின் வழியாக என்று ஏதோ ஒரு கருவியின் வழியாக, ஏதோ ஒரு மனிதரின் வழியாக நமக்கு அவர் இளைப்பாறுதலை கொடுக்கலாம். ஆனால் நாம் ஆண்டவரிடம் செல்ல வேண்டும். ஆண்டவரே, இதோ இந்த துயரத்தில் நான் இருக்கிறேன், என் குடும்பம் இந்த ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, இதோ நான் அமைதியை இழந்து தவிக்கிறேன், எனக்கு இளைப்பாறுதலை தாரும், என்னுடைய சுமைகளை சுமப்பதற்கான ஆற்றலை வலிமை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் ஆண்டவரோடு பேசுகிற பொழுது, ஜெபம் செய்கிற பொழுது, நிச்சயமாக ஆண்டவர் நம் சகோதர சகோதரிகளின் வழியாக நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அவர்கள் வழியாக நம்மை தேற்றுவார், நம்மை வழி நடத்துவார். அதே போல ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்றக்கூடியவன் சிலுவையை தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை மட்டும்தான் கொடுப்பார். நம்முடைய சிலுவையை நாம் தான் சுமக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லோருடைய குடும்பத்திலும் பிரச்சனை என்பது இருக்கிறது.
இதை உணராமல் அறிந்து கொள்ளாமல் நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, என்னுடைய குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். துன்பம் துயரம் என்பது எல்லோருக்கும் உண்டு. எனவேதான் ஆண்டவர் இயேசுவை சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்று சொன்னாலே அதில் துன்பங்களும் மகிழ்ச்சியும் கலந்துதான் இருக்கும். இந்த இரண்டு உணர்வுகளையும் நாம் சரியாக கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியிலே ஆணவத்தில் ஆடுவதும் துன்பத்திலே சோர்ந்து போவதும் தேவையில்லாத ஒன்று. என் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், நான் தொடர்ந்து என்னுடைய வேலையை செய்வேன். இதோ என்னுடைய சுமையை சுமப்பதற்கு கடினமாக இருக்கிறதா, ஆண்டவரிடம் நான் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வேன், அவர் எனக்கு வலிமையை கொடுப்பார். ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசியுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த வார்த்தை உங்களை தேற்றும். ஒவ்வொரு நாளும் திருப்பாடல் இருபத்தி மூன்றை எடுத்து நீங்கள் வாசிக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே நான் உறுதியாக சொல்லுகிறேன், நீங்கள் எந்த வேளையிலும் சோர்ந்து போக மாட்டீர்கள். இப்படியாக விவிலியத்தில் உள்ள ஒவ்வொரு வசனமும் உங்களுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. எனவே அந்த இளைப்பாறுதலை தட தரக்கூடிய இயேசுவிடம் வருவோம். அவரிடம் இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டு நம்முடைய சிலுவைகளை தொடர்ந்து தூக்கி கொண்டு நாம் இயேசுவை பின்பற்றுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ கணவன் மனைவி இடையே, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், பிரச்சனைகளினால் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய குடும்பங்களெல்லாம் ஒன்றாய் இணைந்து வாழும்படியாய் ஆசீர்வதி ஆண்டவரே. எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நீரே எங்களுக்கு இளைப்பாறுதலை தாரும், புதிய நம்பிக்கையை தாரும். எங்களுடைய சிலுவைகளை தூக்கி கொண்டு உம்மை பின்பற்றும்படியான அருள் வரங்களை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
உடல் மன நோய்களிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை தாரும். எந்த விபத்தும் நேராதபடியாய் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள், கடன் பிரச்சனைகளினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த தொல்லைகள் துன்பங்களில் இருந்து மீண்டு வரும்படியாய் நீரே இவர்களுக்கு தேவையான உதவியை செய்வீராக. இன்னும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பை கொடுத்தருளும் ஆண்டவரே. இன்னும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும். அவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் அவர்கள் வாழ்வை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். நீரே இவர்களுக்கு மகிழ்ச்சியை அமைதியை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையில கண்ணீரோடு உம்மிடத்திலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை தாரும், புதிய நம்பிக்கையை தாரும். இதோ வீடு நிலம் வாங்க முயற்சி செய்யக்கூடிய பிள்ளைகளையும் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும். நீரே இவர்களை பாதுகாத்தருளும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை எடுத்து வாசித்து அதன்படி வாழும்படியாய் நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன்.